உண்மையான அன்பை முழுசா அனுபவிக்கணும்னா நீங்க ஒரு நாயை வளர்க்கணும். நாய் மட்டும்தான் தன்னை விட அதை வளர்க்குற எஜமான் மேல அதிக அன்பு வச்சிருக்கிற ஒரு பிராணி. என் நண்பர் ஒருத்தர் ஒரு நாயை வளர்த்தார். அந்த நாய் எப்ப பார்த்தாலும் கேட்டுக்கு இந்த பக்கம் நின்னுக்கிட்டு தெருவுல போற வர நாயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த தெரு நாயில ஒரு நாய் இந்த வீட்டு நாய்க்கு ஃப்ரெண்டு. ஒரு நாள் அந்த தெரு நாய் கேட்டுக்கிட்ட வந்து வீட்டு நாயை பார்த்து, என்னடா ஒரே வீட்டுல வாழ்ற, எப்ப பார்த்தாலும் ஒரே வீடு, ஒரே சாப்பாடு, ஒரே மனுஷங்க, ஒரே ரொட்டீனு, வாழ்க்கை போர் அடிக்கலையா? பேசாம எங்க கூட ஓடி வந்துடு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தெரு, வகை வகையான சாப்பாடு, ஜாலியா சுத்தலாம், சுதந்திரமா இருக்கலாம், நிறைய மனுஷங்களை பார்க்கலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வந்துடுன்னு கூப்பிடும். அதுக்கு அந்த வீட்டு நாய், எனக்கும் வந்துடணும் தாண்டா ஆசை, ஆனா ஒரு விஷயத்துக்காக யோசிக்கிற, ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லும். இப்போ அந்த தெரு நாய் வீட்டு நாயை பார்த்து கேக்குது, அப்படி என்னடா விஷயம், என்னடா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றேன்னு. அதுக்கு அந்த வீட்டு நாய் சொல்லுது, அது ஒண்ணும் இல்ல, எங்க ஓனர் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது, அந்த பையன் கொஞ்சம் ஏழை, டிரைவர் வேலை பாக்குறான். அந்த விஷயம் வீட்டுல தெரிஞ்சு எங்க ஓனர் ரொம்ப கோவப்பட்டாரு, அந்த பொண்ணு அடிச்சு கண்டிச்சாரு. ஆனாலும் அந்த பொண்ணு அடம் பிடிச்சிருச்சு, நான் கட்டினா அந்த பையனை தான் கட்டுவேன், என்ன பேசாம அந்த பையனுக்கே கட்டி வச்சிருங்க, நான் சந்தோஷமா வாழுவேன்னு. ஆனா எங்க ஓனர் தெளிவா சொல்லிட்டாரு, உறுதியா சொல்லிட்டாரு, உன்னை வேணும்னா நான் வளர்க்குற நாய்க்கு கட்டி கொடுப்பேனே தவிர அந்த பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு. அந்த ரிசல்ட்டுக்காக தாண்டா ஆசையா வெயிட் பண்றேன்னு அந்த வீட்டு நாய் சொல்லிச்சான். அப்படி பகல் கனவோட அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற நாய் மாதிரிதான் இன்னைக்கு திமுகவை நம்பி காங்கிரஸும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கு ஒரு விஷயம் புரியல, ஸ்டாலினை நம்பி உருப்பிட்டவங்க யாரும் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நண்பர் சாதிக் பாஷா மேல போயிட்டாரு, அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டாரு. இதை பார்த்தாவது காங்கிரஸ் உஷாரா இருக்கணும். அப்படியே காங்கிரஸ் மத்தியில ஆட்சிக்கு வந்தா திமுக சும்மா இருக்குமா? குடும்பத்துக்கு 4, இன குடும்பத்துக்கு 2ன்னு ஒரு 5-6 மந்திரி பதவி வாங்கிடுவாங்க. மறுபடியும் காத்துல இருந்து கடல் வரைக்கும் ஊழல் செய்வாங்க. மக்கள் எல்லாரும் காங்கிரஸ் மேல கடுப்பாவாங்க, காங்கிரஸ் ஆட்சி போயிடும். ராகுல் காந்தி ஷூ மாட்டிக்கிட்டு இன்னொரு முறை பாத யாத்திரை நடக்க வேண்டியதுதான். கல்லை கட்டிக்கிட்டு கடல்ல விழுந்தவனும் கண்ணை கட்டிக்கிட்டு காட்டுல நடந்தவனும் பொழைச்சதா சரித்திரமே இல்லை. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தரோன்னு ஆரம்பிச்சதுதான் காங்கிரஸ். ஆனா இன்னைக்கு மாநில கட்சிகளுக்கு அடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த நாட்டை ஆள அடிமைகள் தேவையில்லை, தலைவர்கள் தான் தேவை.